ஹலோ வீவர்ஸ், மேசராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற செப்டம்பர் 17ஆம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக இதெல்லாம் நடந்தே தீரும் என்று ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. அப்படி என்னங்க செப்டம்பர் 17ஆம் தேதி நிகழப்போகுது அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. அதாவது பெருமாளுக்கு உகந்த மாதமாக இருக்கக்கூடிய புரட்டாசி மாதமானது பிறக்க போகிறது. ஒவ்வொரு மாதமுமே தமிழ் மாதமானது பிறக்கும்போது இனி வரப்போகின்ற நாட்களானது நமக்கு எப்படி அமைய போகிறது, கடந்த மாதத்தை காட்டிலும் இனி வரப்போகின்ற மாதமானது நமக்கு சிறப்பான மாதமாக இருக்கக்கூடுமா, நம்முடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமையக்கூடுமா, நாம ஏதாவது புதிதாக பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் தொழில் ரீதியாக பண்ணலாமா, அதன் மூலமாக நமக்கு லாபகரமான சூழலானது கிடைக்கக்கூடுமா, உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப நாட்களாகவே ஒரு சில தொந்தரவுகளானது இருந்து கொண்டே இருக்கிறது, அது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல சரியாக கூடுமா. அதே போல பாத்தீங்கன்னா ரொம்ப நாட்களாகவே வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். அந்த விஷயமானது ஏதாவது ஒரு காரணத்தால தள்ளி போயிட்டே இருக்கு. அந்த சுப நிகழ்ச்சியானது இந்த புரட்டாசி மாதத்திலாவது நான் எதிர்பார்த்த சில சுபமான செய்திகளானது என்னுடைய காதுக்கு வந்து சேருமா, அதோடு பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையானது எப்படி அமைய போகுது என்பது போன்ற பல்வேறு விதமான கேள்விகளும் குழப்பங்களும் இருக்கலாங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய அனைத்து விதமான குழப்பத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய வகையில தான் இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, அந்த வகையில தான் ஜோதிடத்தின் மூலமாக கிரகங்களுடைய அமைப்பு மற்றும் சஞ்சாரத்தை வைத்து இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் எப்படி அமைய போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகிறது, நீங்க எப்படி நடந்துக்கணும், எப்படியெல்லாம் நடந்துக்க கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. மேசராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம பாத்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க. பெருமாளுடைய ஆசிர்வாதத்தால இனி வரப்போகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான செல்வ வளம், அதே போல பார்த்தீங்கன்னா நீண்ட ஆயுள் பலம், ஆரோக்கியம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 17/9/2025 இருந்து வரப்போகின்ற 16/10/2025 வரையிலான இந்த நாட்கள் முழுவதுமே புரட்டாசி மாதமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த புரட்டாசி மாதத்துல தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் தொடர்ச்சியாக ஏற்பட்டு இனி மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. மேசராசி நேயர்களே, மேசராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் உத்தியோகஸ்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய திறமையை தங்களுடைய மேலதிகாரிகள் கண்டுபிடித்து உங்களை மேல்நிலைக்கு செல்ல முற்படுவார்கள் அப்படின்னே சொல்லலாங்க. ஆதலால அதற்கு குறுக்கே நிற்காமல் அவங்களுடைய சொல்படி நடந்து பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றமானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா நமக்குள்ளேயே பல விதமான திறமைகளானது இருக்கலாங்க.
ஆனால் அப்படிப்பட்ட அந்த திறமையை பார்த்தீங்கன்னா நாம கரெக்டாக பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் நமக்கு மேலே இருக்கக்கூடியவங்களோ இல்லைன்னா நம்முடைய ஃப்ரெண்ட்ஸோ பார்த்தீங்கன்னா நம்முடைய திறமையை பார்த்தீங்கன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சி இந்த விஷயம் உனக்கு சிறப்பாக வருது, இதில் நீ ஏதாவது ட்ரை பண்ணி பாரு, நிச்சயமாக இதில் நீ சக்ஸஸ் ஆவ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இப்போது நடக்க போகிறது. நீங்க உங்களுடைய தொழிலில் போடக்கூடிய முயற்சியின் பேர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில நல்ல மாற்றமானது ஏற்பட போகுது அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுடைய திறமைகள் என்ன அப்படிங்கிறத உங்களுடைய மேலதிகாரிகள் புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை உங்களுக்கு கொடுத்து அதை நீங்க சிறப்பாக செய்து முடித்து காட்டுவீர்கள். இதனால வேலை செய்யக்கூடிய அந்த இடத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயர்வதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கான பதவி உயர்வு, சம்பள உயர்வு இனி வரப்போகின்ற நாட்கள்ல கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே ஜாஸ்தியாக அமையக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. மொத்தத்துல மேசராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல தொழில் ரீதியாக ஒரு நல்ல வாய்ப்பானது கிடைக்க போகிறது. அந்த வாய்ப்பை நீங்க மிக சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ஒரே தொழில் செய்யக்கூடியவங்களாக கூட இருக்கலாம். அவங்களுடைய மனதுல என்னவா இருக்கும்னா, நமக்கு இது மட்டும் தான் தெரியும், வேற எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில இருந்திருப்பீங்க. அது எந்தவித விஷயமாக இருந்தாலும் சரிங்க. ஒரு பஸ் டிராவலிங் கூட பண்றீங்க அப்படின்னா பெண்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு தனியாக என்னால் டிராவல் பண்ண முடியாது, நான் தனியாக போனது கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த தொழில் என்னால் செய்ய முடியாது, இதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய படிச்சிருக்கணும், என்கிட்ட அந்த படிப்பு கொஞ்சம் கம்மி தான், அதனால இது என்னால் செய்ய முடியாது, நான் போய் வெளியே பார்த்தீங்கன்னா பேச முடியாது, எனக்கு இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா ஃப்ளூயண்ட்டாக வராது, இப்படி நமக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நாமளே பார்த்தீங்கன்னா இது வராது அது வராது அப்படிங்கிற மாதிரி நம்மளை நாமளே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான டம்ப் பண்ணி இருந்திருப்போங்க. இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த நிலை மாறப்போகுது. உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுப்பாங்க. அதாவது உன்னால இது முடியும், உன்னால இப்போ நிச்சயமாக முடியும், உனக்கு உன்னால முடியல அப்படிங்கிறப்ப யாராலுமே முடியாது. அது மட்டும் இது சும்மா நான் வாய் வார்த்தைக்கு சொல்ல, ஏன்னா நான் வந்து உன்கிட்ட பார்த்தேன், நீ இந்த விஷயம் நல்லாவே பண்ற, இன்னுமே அதில் நீ கொஞ்சம் இன்னுமே நீ வந்து அதில் ட்ரை பண்ண அப்படிங்கிற பட்சத்தில் இன்னுமே அந்த தொழிலை நீ சிறப்பாக எடுத்துகிட்டு போகலாம், அந்த விஷயத்தை நீ சிறப்பாக செய்யலாம், உனக்கு நல்லாவே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நாலேஜ் இருக்குது, உனக்கு சின்னதாக பயம் மட்டும்தான் இருக்குது, அந்த பயத்தை தூக்கி போட்டுரு அப்படிங்கிற மாதிரியான ஏதாவது ஒரு அட்வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. இந்த நேர காலத்தில் அவங்களுடைய அட்வைஸை எடுத்துக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னால் முடியாது அப்படிங்கிற விஷயத்தை விட்டுட்டு துணிஞ்சு செஞ்சு பாருங்க. நிச்சயமாக அதில் நல்ல மாற்றமானது ஏற்பட கொடுங்க. இப்போதுதான் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரு அப்படிங்கிறது, உங்களுடைய திறமை என்ன அப்படிங்கிறத நீங்கள் உணரக்கூடிய ஒரு சில நல்ல தருணங்களானது ஏற்படுங்க. அதற்கு உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்களுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கைடன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அது மேலதிகாரியாக இருக்கலாம், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மாவாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய பார்ட்னராக இருக்கலாம். இப்படி யாராவது ஒருத்தர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உன்னால் இது முடியும், நீ செய்ய, நான் கூட இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சப்போர்ட்டிவான நிலையில இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு முழுமையான விஷயத்தை நீங்கள் மனதார உணர்ந்து நீங்களுமே அந்த விஷயத்தில் ட்ரை பண்ணுவீங்க. நிச்சயமாக அதில் நீங்கள் சக்ஸஸ் ஆகலாங்க. ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள் மேசராசி நேயர்கள் என்னால் இது செய்ய முடியாது அப்படின்னு எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. மேசராசின்னு கிடையாதுங்க, எல்லோருமே பார்த்தீங்கன்னா நம்மில் பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா நம்முடைய மனசுக்குள்ளேயே அதை நம்ம கொஞ்சம் கூட ட்ரை பண்ணியிருக்க மாட்டோம். ஒரு பர்சன்டேஜ் கூட அதை ட்ரை பண்ணியிருக்க மாட்டோம். பார்த்த உடனே இதை என்னால் செய்ய முடியாது அப்படின்னு நம்ம ஒதுங்கி போயிடும். கடைசி வரைக்குமே பார்த்தீங்கன்னா இது என்னால் செய்ய முடியாது செய்ய முடியாது அப்படின்னே சொல்கிறோம். ஒரு சாப்பாட்டை எடுத்துக்கோங்க, அது கூட பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டே இருக்க மாட்டோம். அதை வெறும் நம்ம கண்ணிலேயே பார்த்துட்டு இது எனக்கு பிடிக்காது, இது எனக்கு பிடிக்காது அப்படின்னு நிறைய நாள் ஒதுக்கி இருந்திருப்போம். ஏதாவது ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதை நம்ம சாப்பிட்டு பார்க்கணும், சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையில அதை சாப்பிடும்போது இது ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் மோசமாக இல்லையே, நல்லா தானே இருக்குது, இதை ஏன் நம்ம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னு அப்போதான் நம்ம ரியலைஸ் பண்ணுவோம். ஸோ இதே மாதிரி தான் எல்லா விஷயமுமே, எந்தவித விஷயமாக இருந்தாலுமே என்னால் முடியாது அப்படின்னு ஒதுங்கி போயிடக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு அதை நம்ம நின்று அந்த இடத்துல ட்ரை பண்ணி பார்க்கணும். அது நமக்கு சக்ஸஸ் ஆகுது, நம்மளால் முடியுது அப்படிங்கிறத உங்களால் பார்த்தீங்கன்னா அப்போது தான் உணர முடியும். மேலும் வியாபாரிகளாக இருக்கக்கூடிய மேசராசி நேயர்கள் தங்களுடைய தொழிலுக்கு முதல் தேவைப்படுவதால அரசு வங்கியில பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம ஒரு தொழில் தொடங்கணும்னா அதுக்கு கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் வேணும் இல்லையா, அதற்காக பார்த்தீங்கன்னா அரசு வங்கியில கடன் கேட்பீர்கள். அரசு கடனும் கிடைத்து விடுங்க. அதனை வைத்து வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய வகையிலேயும் சூழ்நிலைகளானது மேசராசி நேயர்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. குடும்ப தலைவிகள் வீட்டிற்கு வரக்கூடிய தங்களது கணவரது உறவினர்களிடம் வாக்குவாதம் செய்வதை தவிர்த்துக்கோங்க. எதுவாக இருந்தாலுமே கொஞ்சம் நிதானமாக பொறுமையோடு இப்போது அனுசரணையாக இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. அவர்களிடம் அமைதி காப்பது மிக சிறந்த ஒன்று அப்படின்னே சொல்லலாங்க. கலைஞர்களாக இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு கலை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொண்டு கோப்பைகளை வெல்லக்கூடிய வாய்ப்பானது கிடைக்க போகிறது. வெளியூர் மற்றும் வெளிநாடுகள்ல தங்களுடைய முத்திரையை பதிப்பார்கள். மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருப்பின் அரசு தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய மாணவர்கள் தற்போதுல இருந்தே சிறப்பு பயிற்சி மேற்கொண்டு நன்கு படிப்பீர்கள். நல்ல மதிப்பெண்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இப்போது யோகமுமே சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் மறக்காம நீங்க சனிக்கிழமை தோறும் பாத்தீங்கன்னா நீங்க வந்து பெருமாளை வழிபாடு செய்துக்கோங்க. அதே சமயம் செவ்வாய்க்கிழமை தோறும் சஷ்டி திதியையும் கிருத்திகை திதி அன்றும் பாத்தீங்கன்னா முருகப்பெருமான வழிபாடு செய்துக்கோங்க. புரட்டாசி மாதம் என்பதால அட்லீஸ்ட் ஒரு சனிக்கிழமையாவது நம்ம பெருமாளை மனதார நினைத்து பெருமாளுக்கு துளசி இலைகளை சாற்றி நம்ம வழிபாடு செய்து கொள்ள வேண்டியது மிக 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 அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க. அதே சமயம் மேசராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த தலமாக இருக்கக்கூடிய திருப்பதிக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கக்கூடியவங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா புக் பண்ணி வச்சுருக்கோங்க, நாங்கள் திருப்பதி போகலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்லையும் இருக்கங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் மறக்காம பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா சொல்லிடுங்க. ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸில் 3 முறை டைப் பண்ணிடுங்க. ரொம்பவே எளிமையான விஷயங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளுடைய படத்தை வைத்து துளசி மாலைகளை அணிவித்து பெருமாளுக்கு உகந்த நம்முடைய வீடுகளிலேயே படைச்ச உணவை நாம வச்சு வழிபாடு செய்து கொண்டு பெருமாளையும் மனதார வழிபாடு செய்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில நீண்ட செல்வம், ஆரோக்கியம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.